ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் 21. திறக்க மறுத்த இமைகளை கடினப்பட்டு திறந்தவளுக்கு தான் எங்கு இருக்கின்றோம் என்று புரியாத நிலை. முதலில் தனக்கு சிகிச்சை முடிந்து மருத்துவ கண்காணிப்பில் இருக்கின்றோம் என நினைத்தவளுக்கு அப்படி இல்லை, தான் கடத்தப்பட்டிருக்கிறோம் என்பதை வெளியே பேசிக் கொண்டிருந்தவர்களின் வார்த்தை உணர்த்தியது. சிரமப்பட்டு எழுந்து அமர்ந்தவள் இருக்கும் இடத்தை ஆராய்ச்சி கண் கொண்டு கவனித்து பார்த்தாள். நவீன வசதி எதுவும் இல்லாத சாதாரண அறை, மருந்து பொருட்களை தவிர வேறு எதுவும் இல்லை. சில நிமிட யோசனையே தான் எதற்காக கடத்தப்பட்டிருக்கின்றோம் என்ற உண்மையை எடுத்துரைக்க பொறுமையை கையில் எடுத்தாள். தன்னை காப்பாற்ற யாரும் வரும் வரை அப்படியே இருக்க ஸ்மிதாவின் மூளை இடமளிக்கவில்லை. வேகமாக சிந்தித்த ஸ்மிதாவின் மூளை தப்பிக்கும் வழி பற்றி தீவிரமாக சிந்திக்க ஆரம்பித்தது. முதலில் தன்னை கடத்தியது யார் என தெரிந்து பின் இங்கிருந்து செல்ல வேண்டும் என முடிவெடுத்த ஸ்மிதா அமைதியாக கட்டிலில் படுத்துக் கொண்டாள். அவள் உடல் எதிர்பார்த்த ஓய்வை வழங்கினால் மட்டுமே தன்னால் தப்ப முடியும் என்பதால் அமைதியாக இருந்தாள். நேரங்கள் கடந்து செல்ல ஸ்மிதாவின் பொறுமை கரைய ஆரம்பித்தது. அவள் தன் பொறுமையை முற்றிலும் இழக்கும் முன் அவள் இருந்த அறை கதவு திறக்கப்பட்டது. கதவு திறக்கும் ஓசையில் எச்சரிக்கை அடைந்த ஸ்மிதா காதுகளை தீட்டிக்கொண்டு நடப்பதை கூர்ந்து கேட்க ஆரம்பித்தாள். இந்நேரம் ஸ்மிதா மேடம் மயக்கம் தெளிஞ்சிருக்கணுமே என்று கூறிய குரல் ஸ்மிதாவிற்கு பழக்கப்பட்டதாகவே இருந்தது. என்ன ஸ்மிதா மேடம், எவ்வளவு நேரம் மயக்கத்தில் இருக்க மாதிரி நடிக்க போறீங்க? நீ முழிச்சிட்டா உங்ககிட்ட பேச வசதியா இருக்கும் என்று எல்லலாக பேசிய துளசியின் மீது கோபம் கொண்ட ஸ்மிதா எழுந்து அமர்ந்தாள். குட், நீ ஓகேன்னு சொன்னா இப்ப நாம பேசலாமா என்று வியாபார தொனியில் பேசும் இந்த துளசி ஸ்மிதா கண்களுக்கு சற்று வித்தியாசமாகவே தெரிந்தாள். குட்னஸ் லேபில் இருந்த துளசி இவள்தான் என்று கூற முடியாத அளவு அவளிடம் மாற்றம் நிறையவே இருந்தது. உடை தொடங்கி அவள் தோரணை வரை அனைத்திலும் ஒருவித ஆளுமை நிறைந்திருந்தது. தான் முன்பு பார்த்த பணிவான பெண் இவள் இல்லை என்று சொல்லும் அளவு அவளிடம் மாற்றம் குடி புகுந்திருந்தது. என்ன பத்தின உங்க ஆராய்ச்சி முடிஞ்சுட்டா மேடம் என பொறுமையை இழுத்து பிடித்த குரலில் துளசி கேட்க அவள் பொறுமையை சோதித்து பார்க்க முடிவெடுத்த ஸ்மிதா எது பற்றியும் கேள்வி கேட்காமல் மௌனம் சாதித்தாள். ஸ்மிதா எதிர்பார்த்தபடி அவள் மௌனம் துளசியை சீண்டிவிட்டது. ஸ்மிதாவின் அமைதியில் எழுந்த ஆத்திரத்தில் அவள் கழுத்தை பிடித்த துளசி, உனக்கு உயிர் வாழ ஆசை இல்லை போல என கேட்டாள். துளசியின் கேள்விக்கு இல்லை என்னும் விதமாக ஸ்மிதாவின் பார்வை பதில் கூற பயமில்லா அவள் விழிகளில் துளசியின் கைகள் தளர்ந்தது.
உனக்கு உன் உயிர் மேல ஆசை இல்லாம இருக்கலாம், ஆனா டாக்டர் இசையரசன் அவர் உயிர் மேல நிச்சயம் அக்கறை இருக்கத்தானே செய்யும். நான் சொல்றத செய்தா மட்டும்தான் உன் இசை உயிரோட இருப்பார் என்று இசையரசனை வைத்து மிரட்ட அது ஸ்மிதாவிடம் சற்று வேலை செய்தது. ஸ்மிதாவின் முக மாற்றத்தில் திருப்தி அடைந்த துளசி, முன்ன மாதிரி அவரை கொல்ல நினைக்கிறவங்க கிட்ட இருந்து சுலபமா அவரால் தப்பிக்க முடியாது. இப்போ அவரும் சாதாரண மனுஷன்தான், சோ ஈஸியா கொல்ல முடியும் என ஸ்மிதாவை மிரட்டியவள் அவள் செய்ய வேண்டியதை கூறினாள். துளசி பேசி முடிக்கும் வரை பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டவள் நோ என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தாள். அப்போ உன் இசை உயிர் மேல உனக்கு அக்கறை இல்ல, பாவம் அவர்தான் உன்னை போய் காதலிக்கிறாரு என போலியாக இசையரசனுக்காக வருத்தப்பட்டாள். நீ சொல்ற மாதிரி செய்துதான் என் அன்பையும் காதலையும் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. என் காதல் என் இசைக்கு புரியும், அப்புறம் அவர் உயிரையும் அவருக்கு காப்பாத்திக்க தெரியும் என இசையரசன் மீதும் அவன் காதல் மீதும் கொண்ட நம்பிக்கையில் பேசினாள். அவளது நம்பிக்கையில் சில வினாடி பேச்சற்ற துளசி பின் நினைவு வந்தவளாக, உன் இசைக்கு அவர் உயிரை காப்பாத்திக்க தெரியும், அவர் உயிர் நீதான, உன்னை காப்பாத்த என்ன வேணும்னாலும் செய்ய தயாராயிருப்பார், அவரை இங்க வர வைக்கிறது ஒன்னும் பெரிய வேலை இல்லை என்று கூறிய துளசிக்கு பதிலளிக்க முடியவில்லை. ஏனெனில் தனக்காக எதையும் ஏற்க துணிந்தவன் தான் இசையரசன் என அவளும் அறிவாளே. அதற்காக இருந்த ஒருவனை மீண்டும் உயிருடன் கொண்டு வருவதில் அவளுக்கு துளியும் உடன்பாடில்லை. ஆம், துளசி கேட்டது அதைத்தான். இறந்த அவள் தந்தையின் செல்களை பத்திரப்படுத்தி வைத்திருந்த துளசி அதன் மூலம் அழியா வரம் கொண்ட மனிதனை மீண்டும் உருவாக்க கூறினாள். தந்தையின் மீது கொண்ட பாசம் அவளை இப்படி நடக்க வைக்கின்றது என நினைத்த ஸ்மிதா அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தாள். இங்க பாரு துளசி, உன் அப்பா மேல உனக்கு இருக்கிற பாசம் எனக்கு புரியுது. அதுக்காக நீ சொல்றதை என்னால செய்ய முடியாது. ஒரு செல் மூலம் மனிதனை உருவாக்கி அதுக்கு அழியா உடலை தந்தா அது மூலம் நிறைய பிரச்சனை வரும். ஏற்கனவே இசையரசன் எவ்வளவோ பிரச்சனையை சந்திச்சிருக்காருன்னு கூடவே இருந்து பார்த்த நீ இப்படி கேட்கலாமா? உன் அப்பா செல்லுக்கு அழியா வரம் கொடுத்தா பலரை அழிச்சிடும். இசைய கண்ட்ரோல் பண்ண ஒரு மிஷின் இருந்தது, அது மாதிரி உங்க அப்பா செல்லை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு தெரியல. முன்ன தெரியாம நான் செய்த தப்ப இப்ப தெரிஞ்சே திரும்பவும் செய்ய மாட்டேன் என்று உறுதியாக மறுக்க துளசியின் வெறி அதிகமாகியது. என் பேச்ச கேட்கலன்னா என்ன நடக்கும்னு உனக்கு காட்ட வேண்டாம் என்று கண்கள் பளபளக்க கூறிய துளசி தனது அலைபேசி மூலம் யாரையோ அழைத்தாள். அடுத்த சில நிமிடத்திலேயே பிரபஞ்சன் 4 நபர்களால் இழுத்து வரப்பட்டான். உடலில் ஆங்காங்கே காயங்களுடன் அரை மயக்க நிலையில் உடன் பிறந்தவனை கண்டதும் ஸ்மிதாவின் ஆவி துடித்தது. தன்னிடம் மறுப்பை தெரிவித்த ஸ்மிதாவின் தவிப்பை திருப்தியுடன் பார்த்த துளசி, இப்ப என்ன சொல்ற? நான் சொல்றத செய்ய முடியுமா முடியாதா என கூறி பிரபஞ்சன் தலையில் துப்பாக்கியை வைக்க ஸ்மிதா அதிர்ச்சியில் பேச மறந்து தமையனையும் துளசியையும் பார்த்தபடி இருந்தாள். பிரபஞ்சன் உதடு அசைவின் மூலம் எதையோ தெரிவிக்க அதை ஸ்மிதா சரியாக புரிந்து கொண்டாள். முன்பு அண்ணனை பஷீரிடமிருந்து காக்க தன்னிடம் வழி இருந்ததால் அமைதியாக இருந்தாள். இப்போது அண்ணனை எப்படி காப்பது என தெரியாமல் தவித்த நேரத்தில் அண்ணன் கூறிய இசையரசன் என்ற வார்த்தை ஸ்மிதா என்னும் தைரியசாலியை உயிர்த்தெழ செய்தது. தன்னை காக்க இசையரசன் வந்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒற்றை சொல் ஸ்மிதாவின் தைரியத்தை மீட்டெடுத்தது. இசையரசன் வரும் வரை துளசியை எப்படி அமைதிப்படுத்துவது என்று சிந்திக்க ஆரம்பித்தாள். துளசி, எதுக்காக இப்படி பண்ற? நீ ஒரு டாக்டர், அந்த மெச்சூரிட்டியோட நடந்துக்கோ. இறந்தவங்களுக்கு உயிர் கொடுக்க நினைக்கிறது தப்பு என்று நேரத்தை கடத்த ஸ்மிதா வாக்குவாதத்தில் இறங்கினாள். என்ன, எப்படி தப்பிக்கன்னு தெரியாம என்கிட்ட வாக்குவாதம் பண்றியா? நீ என்ன பேசினாலும் என் மனசு மாற போறதில்ல. ஒழுங்கா நான் சொல்றதை செய் என்று மிரட்டலாகவே துளசியிடமிருந்து பதில் வந்தது. குட்னஸ் லேப் டாக்டர் இசையரசன், எனக்கு நாம தேவையில்லாம பிரபஞ்சனை வச்சு ரிஸ்க் எடுக்கிறோம்னு தோணுது. எதிரி பலம் தெரியாம அவரை நீங்க அங்க அனுப்பியிருக்க கூடாது. அண்ணனை வச்சு மிரட்டி கூட ஸ்மிதா மேடம் கிட்ட காரியம் சாதிக்க அவங்க நினைக்கலாம் என்று இனியன் தன் ஐயத்தை வெளிப்படுத்தினான். இனியனை நோக்கி வெற்று பார்வையை செலுத்திய இசையரசன், எனக்கு தெரியும் இனியன், இப்படி நடக்கும்னு நான் ஸ்மிதா வந்தப்பவே எதிர்பார்த்தேன். பட் எனக்கு தெரியாத அளவு ஸ்மிதாவை கடத்திருக்கும் போதே கடத்தினவங்க ஸ்மார்ட்னஸ் புரியுது என்று கூறினான். ஸ்மிதா மேடம் கடத்த போறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள கடத்த வர ஏன் அமைதியா இருந்தீங்க? மேடம் கடத்தப்படுறதுக்கு முன்னமே நீங்க தடுத்திருக்கலாமே என்று சிறிது கோபமாகவே இனியன் கூறினான். சிறிது நாட்கள் என்றாலும் ஸ்மிதாவிடம் தோன்றிய பாசம் அவனை அவ்வாறு பேச வைத்தது. இனியன் பேசியதற்காக இசையரசன் கோபம் கொள்ளவில்லை. மாறாக அவனிடம் புன்னகையே தோன்றியது. அந்த புன்னகை இனியனின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. டாக்டர் பிளீஸ், என்ன நடக்குதுன்னாவது சொல்லுங்க. என்னால ஸ்மிதா மேடம் ஆபத்துல இருக்கும்போது உங்களை மாதிரி சிரிக்க முடியல என்று தனது மொத்த ஆதங்கத்தையும் கொட்டினான். துளசி என்ற ஒற்றை வார்த்தையில் இனியன் மனது சில்லு சில்லாக உடைந்தது. தன் காதுகள் கேட்டது பொய்யாக இருக்கக்கூடாதா என்ற எதிர்பார்ப்பில் இசையரசன் முகத்தை பார்க்க தனக்கு சாதகமான விடை கிடைக்காததில் மொத்தமாக நொறுங்கிவிட்டான். துளசியை கடந்த 3 வருடங்களாகத்தான் இனியனுக்கு தெரியும். மிகுந்த அறிவும் திறமையும் கொண்டவள். அதற்கான ஆர்ப்பாட்டம் இல்லாது இருப்பதாலே இனியனின் கவனம் துளசியிடம் திரும்பியது. முதலில் ஈர்ப்பு என நினைத்து ஒதுங்கியவன் துளசி நினைவை ஒதுக்க முடியாமல் திண்டாடும் போதே அது காதல் என கண்டு கொண்டான். காலத்தை கடந்து செல்லும் கருவியை கண்டுபிடித்தவனுக்கு காதலியிடம் தயக்கத்தை கடந்து பேச முடியவில்லை. சரியான நேரம் வரும்போது அவளிடம் காதலை கூற வேண்டும் என்று காத்திருந்தவனிடம் துளசியே காதலை கூறினான். Iniyan sir, I think I'm in love with you. உங்களை எதனால எனக்கு பிடிச்சதுன்னு தெரியல.
பட் இந்த ஃபீலிங்கை எனக்குள்ள வச்சுக்க முடியல. உங்க பதில் தெரியற வரைக்கும் காத்திருப்ப என்று துளசி பேசி செல்லும் வரை இனியன் என்னும் சிலைக்கு உயிர் வரவில்லை. துளசி சென்றதும் அவள் கூறியதை மீண்டும் தனக்குள் கூறிக்கொண்டவன் வந்து நின்றது இசையரசனிடம்தான். இசையரசனிடம் அனைத்தையும் கூறி முடித்தவன், நான் சீக்கிரம் துளசியை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன் என்று நேரடியாக துளசியை திருமணம் செய்ய நினைக்கும் தன் விருப்பத்தை தெரியப்படுத்தினான். ஓகே இனியன், பட் ஸ்மிதா இங்க வந்து நான் சொல்ற வேலையை முடிச்சுட்டு போற வர வெயிட் பண்ணு. அதுவரை துளசி கிட்ட உன் மனசுல இருக்கிறத சொல்ல வேண்டாம் என தடுக்க காரணம் தெரியாத போதும் இசையரசன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டான். முன்னவே சொல்லி இருக்கலாமே என ஏமாற்றத்தில் வலி தாங்க முடியாது பேசியவனுக்கு ஆறுதல் அளிக்க இசையரசனிடம் வார்த்தைகள் இல்லை. ஏன் என்கிட்ட சொல்லாம மறைச்சிங்க? சொல்லி இருந்தா ஒரு ஏமாத்துக்காரிக்கு மனசுல இடம் கொடுத்திருக்க மாட்டேனே, எனக்கும் இவ்வளவு வேதனை இருந்திருக்காதே என இதயத்தை சுட்டிக்காட்டி இனியன் கூற தன்னோடு சேர்த்தணைத்த இசையரசன், காதல் வேதனை எப்பவும் மாறாது, மறையவும் செய்யாது. ஏன்னா நீ உண்மையா துளசிய லவ் பண்ற, துளசியும் உன்னை உண்மையாதான் லவ் பண்றா. பட் சிவராம் மேல துளசி வச்சிருக்கிற அப்பா பாசம் அவ கண்ணை மறைக்குது என்று கூற இனியன் புரியாது விழித்தான். சிவராம் குட்னஸ் லேபில் டாக்டர் கபூர் போல ஆராய்ச்சியாளராக பணியாற்றிய மருத்துவர் தான். தன் உயிர் பிரியும் வரை இசையரசனுக்கு உண்மையாக இருந்தார். அவரின் உண்மையை அவர் உயிரை பறித்திருந்தது இசையரசன் எதிரிகள் மூலம். சிவராம் மீது கொண்ட மரியாதையின் காரணமாக துளசியை தன் பொறுப்பில் ஏற்று தன் மகள் போல இசையரசன் கவனித்துக் கொண்டான். ஆனால் அதை துளசியிடம் நேரடியாக காட்டிக் கொண்டதில்லை. தந்தை போல மகளும் புத்தி கூர்மை கொண்டவளாக இருக்க துளசியை ஆய்வு பணியில் இணைத்துக் கொண்டார். அனைத்தும் நன்றாக தான் சென்று கொண்டிருந்தது. அந்த கம்பெனி துளசியை அணுகும் வரை பெற்றவர் மீது துளசி கொண்ட பாசத்தை பயன்படுத்தி தங்கள் திட்டத்தில் அவளையும் இணைத்துக் கொண்டனர். தன் மீது யாரின் கவனமும் திரும்பாது இருக்க டாக்டர் கபூரை சிக்க வைத்தாள். அனைவரின் கவனமும் கபூர் மீது இருக்க ஸ்மித்ராவை கடத்தியிருந்தார். இதில் துளசி எதிர்பாராத ஒன்று, அவள் அந்த கம்பெனி உரிமையாளரை சந்தித்த அன்றே இசையரசன் கண்டு கொண்டான். ஆனாலும் காரணம் தெரிய வரும் வரை அமைதியாக காத்திருந்தான். அந்த கம்பெனி உரிமையாளர் தன்னை கொல்ல நினைப்பதாக இசையரசன் நினைத்திருக்க துளசி கபூரை மாட்டிவிடும் போதே ஸ்மிதாவை அவர்கள் கடத்த முடிவு செய்திருப்பது புரிந்தது. அந்த கம்பெனி உரிமையாளரும் பஷீர் ஸ்ருதி இருவரின் பரம்பரை வாரிசுமான இம்ரான் இசையரசனை கொல்ல முயற்சி செய்த முயன்று முடியாது தோற்று போனான். தன்னை வெளிப்படுத்தாது மறைந்திருந்து தாக்குபவனை கண்டுபிடிக்க முடியாது திணறிய இசையரசன் துளசியை பயன்படுத்த முடிவு செய்தான். எப்படியும் துளசி ஸ்மிதாவை கடத்திய பின் அவளை சந்திக்க இம்ரான் வருவான். அப்போது அவனை கவனித்துக் கொள்ள முடிவெடுத்திருந்தான். தனது உயிரை பற்றி இசையரசன் என்றும் கவலை கொண்டதில்லை. ஆனால் தன்னை அழித்து பின் குட்னஸ் லேபை அழிக்க நினைக்கும் அவனை விட்டுவிட இசையரசனுக்கு மனதில்லை.